நான் இந்த நிறைவுரை அப்படின்பது எது நிறைவு என்று ஒரு கேள்வியை க்ளோசிங் ரிமார்க்ஸ் என்று எழுதியிருந்தேன். தமிழில் நிறைவுரை என்று எழுதியிருந்த பொழுது எது நிறைவு என்ற ஒரு தத்துவார்த்த சந்தேகம் இடையில் இன்று காலை இதை எழுதி பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றிவிட்டது. நிறைவு என்பது எதிலாவது இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்தது. ஆனால் இது ஒரு தற்காலிகமான நிறைவு. ஒரு 50 ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் 1974ஆம் ஆண்டு மாநில சுயாட்சியை தீர்மானத்தை திரும்ப நினைவு கூறுகிறோம். அது பற்றி கலந்துரையாடி இருக்கின்றோம். அது சமகாலத்தில் நடக்கக்கூடிய விவாதங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு முரண்பட்ட கருத்துக்களை உடையோரையும் அவர்களும் வந்து பங்கேற்று இதில் உரையாற்றியிருக்கின்றார்கள். அதனால் மாநில சுயாட்சி என்பதின் முரண்பட்ட தன்மைகளையும் அதன் பற்றி இருக்கக்கூடிய விமர்சனங்களையும் அது ஏன் தேவை என்பது பற்றி இருக்கக்கூடிய கருத்துக்களையும் இங்கு உரையாட முடிந்திருக்கிறது. அது அதன் அளவில் ஒரு நிறைவு என்று நினைக்கின்றேன். குறிப்பாக நான் இன்றைய தலைப்பை தொடர்ச்சியாக இந்த கடைசி உரைக்கான தலைப்பை மாற்றிக்கொண்டே இருந்தேன். முன்பு அது ஒரு சுயாட்சி, விடுதலை, சமத்துவம் என்பது போல யோசித்து பார்த்தேன். கடைசியாக அந்த தலைப்பை கொண்டு வந்து முடிக்கும் பொழுது சுயமரியாதையும் சுயாட்சியும் என்று நான் யோசித்து பார்த்தேன். அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த இடைப்பட்ட காலத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் பற்றி நடந்து கொண்டிருந்த விவாதங்களை படித்தது தான். குறிப்பாக இப்பொழுது இன்று நான் சில விஷயங்களை பேச நினைத்திருந்தேன். அவை அனைத்தையும் சார் அவர்கள், பன்னீர்செல்வம் சார் அவர்கள் மிக சிறப்பாக தொகுத்து கூறியிருக்கிறார்கள். அதனுடைய நீண்ட வரலாற்று போக்கையும் பரிணாமங்களையும் அதில் இருக்கிற சிக்கல்களையும் 74ஆம் ஆண்டு நாம் எவ்வாறு இருந்தோம், இன்று 2024ஆம் ஆண்டு எந்த நிலையில் வந்து சேர்ந்திருக்கிறோம், 74ஆம் ஆண்டை விட 2004ஆம் ஆண்டில் நாம் மிகவும் பின் போயிருக்கிறோம் என்பதை பற்றிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அந்த மாதிரி 1970களில் இருந்த நிலைமை, மாநில பட்டியலில் கல்வி இருந்தது, காஷ்மீர் மாநிலத்திற்கு தனி அரசியல் அமைப்பு இருந்தது, இப்படி பல விஷயங்கள் 74ஆம் ஆண்டு இருந்தன. இப்பொழுது அவையெல்லாம் இல்லாமல் போய்விட்டன. இன்று தர்மேந்திர பிரதான் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை கூட நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒரு மாநில அரசு நாங்கள் அதை பரிசீலிக்கிறோம் என்று சொன்னதை கூட வைத்துக்கொண்டு அவர்கள் எவ்வாறு மிக மோசமாக நீங்கள் பரிசீலனை செய்கிறோம் என்று சொன்னீர்கள் அல்லவா, ஆகவே இதை அமுல்படுத்தியே தீர வேண்டும், அமுல்படுத்தினால்தான் உங்களுக்குரிய கல்விக்கான நிதியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொல்கிறார்கள். இது மிகவும் மோசமான, மிகவும் அயோக்கியத்தனமான ஒரு நடைமுறை, கூற்று. இதை ஒன்றிய அரசாங்கம் செய்கிறது, ஒரு அமைச்சர் செய்கிறார், அதை சார்ந்த அரசியல் கட்சிகள் இதை செய்கிறார்கள். இது ஒரு மாநிலத்தினுடைய மக்களுடைய நிதியை எவ்வாறு மிக மோசமாக கையாள்கிறார்கள் என்பதற்கு இன்று நடந்திருக்கிற கண்கூடான எடுத்துக்காட்டு தான். ஆனால் இத்தகைய நிலைமைகள் இப்போது மட்டுமல்ல, இதற்கு முன்பும் பல்வேறு வடிவங்களில் இருந்தன. இந்த இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து கலைஞர் அவர்கள் ஆற்றிய உரைகள், அவர் இந்த தீர்மானத்தை அறிமுகப்படுத்தி சட்டமன்றத்தில் உரையாற்றுகிறார். அதே போல் இந்த விவாதங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இறுதியாக ஒரு நிறைவுரையும் ஆற்றுகிறார். இந்த இரண்டு உரைகளிலும் அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சுயமரியாதை என்கிற ஒரு வார்த்தை. அந்த சுயமரியாதை என்கிற வார்த்தையை இந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை முன்மொழிகிற பொழுதும் சரி, அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு நிறைவுரை ஆற்றுகின்ற பொழுதும் சரி, அவர் சட்டமன்றத்தில் பேசுகிறார். அவர் இரண்டு மிக முக்கியமான வெவ்வேறு விஷயங்களை அந்த உரைகளில் பேச இருக்கின்றார். நான் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டுமென்றால், இந்த அரசாங்கத்தை எவ்வாறு திராவிட முன்னேற்றக் கழகம் கையாண்டது, அரசு அமைப்பில் பெறக்கூடிய அதிகாரத்தை எவ்வாறு கையாண்டது என்பது பற்றி எடுத்து சொல்ல வேண்டுமானால், அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய ஒரு கடிதம் ஒன்றை கலைஞர் அவர்கள் எடுத்து காட்டுகின்றார். எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான வாசகங்கள் தான். அன்புள்ள தம்பி, நான் பதவியை தேடி பைத்தியம் பிடித்து அலைபவனும் அல்ல. காகிதத்தில் கூட்டாட்சியாகவும் நடைமுறையில் மத்தியில் அதிகார குவிப்பு கொண்டதாகவும் இருக்கின்ற ஒரு அரசியல் சட்டத்தின் கீழ் முதலமைச்சராக இருப்பதற்கு மகிழ்ச்சி கொண்டிருப்பவனும் அல்ல. இதற்காக மத்திய அரசிற்கு எரிச்சல் ஏற்படுத்துவதும் டில்லியோடு சண்டை போடுவதும் தான் எனது நோக்கம் என்று எனது நண்பர் EMSஐ போல் நான் பிரகடனம் செய்ய விரும்பவில்லை. அதனால் யாருக்கும் நன்மை இல்லை. உண்மைதான், சரியான பருவத்தில் உறுதி ஏற்பட வேண்டும் என்பது தான் முக்கியம். ஆனால் கூட்டாட்சி முறையை பற்றி மக்களுக்கு விளக்கம் கொடுப்பதை அதற்கு முன்னால் செய்ய வேண்டும். அந்த பணியில் அன்பு தம்பி, உன்னுடைய உற்சாகமான ஒத்துழைப்பையும் மனப்பூர்வமான பங்கேற்பும் எனக்கு கிடைக்கும் என்பதில் எனக்கு நிச்சயம் நம்பிக்கை உண்டு. பதவியில் இருப்பதன் மூலம் இன்றைய அரசியலமைப்பு சட்டம் கொல்லைப்புறமாக கொண்டு வரப்பட்ட ஒரு இரட்டை ஆட்சிதான் என்பதை சிந்திக்கக்கூடிய பொதுமக்களின் கவனத்திற்கு திமுக கொண்டு வர முடியுமானால் அது உண்மையிலேயே அரசியல் உலகிற்கு செய்யப்படும் குறிப்பிடத்தக்க உதவியாகும் என்று அவர் கூறிய ஒரு வாசகத்தை அன்றைய உரையில் அவர் மேற்கோளாக எடுத்துக்காட்டி, நாங்கள் அதை செய்வோம், அதற்கான ஒரு சுடர் விளக்கு தான் இந்த தீர்மானம் என்று சொல்கிறார். இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதால் உடனடியாக பெரிய மாற்றங்கள் வந்துவிட முடியும் என்று நாங்கள் நம்பவில்லையானாலும், அவர் நம்பவில்லையானாலும், இந்த தீர்மானம் என்பது நாம் ஒரு சுடர் விளக்கை இந்திய அரசியலில் ஏற்றி வைக்கிறோம் என்று சொன்னார். எதற்கு இந்த சுடர் விளக்கு என்று கூறுகிற பொழுது, மாநிலங்களின் மொழிகள் வளரவும், பண்பாட்டுத் தன்மைகள் காக்கப்படவும், மாநிலத்திற்கு மாநிலம் நல்லுறவுகள் வளரவும், மத்திய மாநில உறவுகள் நிலைத்து செழிக்கவும், நாட்டின் பொருளாதாரம் வளம் பெற்று திகழவும் அரசியல் சட்டத்தில் இந்த மகத்தான மாறுதலை செய்வது எதிர்காலத்தில் இந்தியாவின் வலிமையை வளர்ப்பதையும் பெருக்குவதற்கு அடித்தளமாக அமையும் என்பதை உணர்ந்து மத்திய அரசினர் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு உறுதுணையாக உங்கள் ஒத்துழைப்பு அமைய வேண்டும் என்று விளைகிறேன். மக்களின் நல்வாழ்வை மையமாக கொண்டும் பெற்ற சுதந்திரத்தின் பயனை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை நெஞ்சில் பதித்து கொண்டும் இந்திய அரசியல் அரங்கில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஏற்றி வைக்கும் இந்த சுடர் விளக்கு ஒளிவிட வேண்டும்.
அரசியல் மேதைகள் அதற்கு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவருடைய அறிமுக உரையை முடிப்பார். அதே போல் இடையில் நிறைய விவாதங்களில் அவர் இடையீடு செய்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தார். அதில் ஒரு சுவையான விவாதம், சார் சொன்னது போல அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் கட்சியாக உருவான பொழுது கண்டே அவர்கள் எல்லாம் அவர்கள் சார்பில் வாதிட்டு இருந்து கொண்டிருந்த பொழுது, நாங்களும் உங்களுடைய கொள்கையை போன்றவர்கள்தான் என்று சொன்ன பொழுது அவர்கள் அந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பொழுது மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்த பொழுது அவர்கள் ஒரு எதிர் முழக்கம் வைத்தார்கள். கட்டுண்டு வாழோம், பிரிவினையை நாடோம், சமத்துவமாக இணைவோம் என்கின்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள். அந்த முழக்கம் பற்றிய மிக சுவையான விவாதம் கூட அன்றைய சட்டமன்றத்தில் நடைபெற்றது. அவர் கலைஞர் அவர்கள், உங்கள் முழக்கமே பிழையாக இருக்கிறது, ஏனென்றால் முதலில் கட்டுண்டு வாழோம் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அதற்கு என்ன பொருள் என்று கேட்கின்றார்கள். நாங்கள் எந்த எந்த தலைகளுக்கும் கட்டுப்பட மாட்டோம் என்றால் ஒன்றிய அரசாங்கத்திலிடம் நாளை இப்படி ஒரு சுயாட்சி, ஒரு மிக லிபரலான ஒரு நிலையில் கூட, மிக தாராளமான நிலையில் கூட சில அதிகாரங்கள் அவர்களிடம்தானே இருக்கப் போகிறது. அத்தகைய நேரங்களில் அத்தகைய முடிவுகளுக்கு நீங்கள் கட்டுப்பட மாட்டீர்களா என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள், இல்லை, நாங்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம், அதனால்தான் நீங்கள் பிரிவினையை நாடோம் என்று சொல்கிறீர்கள். முதலில் கட்டுண்டு வாழோம் என்பதற்கு பிரிவினை பெறுவோம், நாங்கள் தனியாகத்தான் இருப்போம் என்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. இரண்டாவதாக நீங்கள் அதில் அடுத்ததாக அதற்கு முரண்பாடாக பிரிவினையை நாடோம் என்று சொல்கிறீர்கள். அதற்கு அடுத்ததாக சமத்துவமாக இணைவோம் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய முழக்கம் குழப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இன்னொரு சுவையான ஒரு சம்பவம், கூசா ஆனந்தன் அவர்கள், KS Anandan அவர்கள், மலர்க மாநில சுயாட்சி புத்தகத்தை எழுதியவர். அவர்கள் முதலமைச்சராக MG Ramachandran MGR அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவரை ஒரு முறை சந்திக்கின்றார். அவரை தனிப்பட்ட முறையில் அழைத்து கொண்டு காரில் பயணிக்கிறார். அப்பொழுது கேட்கின்றார், இந்த மாநில சுயாட்சி என்கிற வார்த்தைக்கு வேறு ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் சொல்லுங்கள், நாம் அதை எடுத்துக்கொள்வோம் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், இந்த ஏன் நீங்கள் அப்படி இல்லை, இது வந்து கலைஞர் பயன்படுத்திட்டார், அதனால் கலைஞர் பயன்படுத்தின வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்கய்யா, இது வந்து கலைஞர் பயன்படுத்தின வார்த்தை இல்லை, உலகம் முழுக்கும் இன்று பயன்படுத்துகிறார்கள், அதுக்கு வந்து நீங்கள் கலைஞர் காரணம் காட்டி இது பண்ண வேண்டாம்னு சொல்கிறாரு. வேறு வார்த்தைகள் ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அத்தகைய விளக்கத்தை எல்லாம் கொடுத்த பிறகு சரி நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கு பிறகு அந்த புத்தகத்தை வாங்குவதை பற்றி ஒரு நினைவலைகளை அவர் பகிர்ந்து கொள்கிறார். இதுபோல் அதிமுகவின் பண்பு எது என்று கேட்டால் அது திமுகவிற்கு எதிர்ப்பாக இருப்பது தான் என்று சொல்கிறார்கள். சில நேரங்களில் இல்லை இல்லை, நாங்களும் இந்திய இல்லை தமிழ்நாட்டினுடைய நலன்களை நாடுகிறோம், இந்திய ஒற்றுமையை காப்பாற்றுகிறோம் என்கிற பேரில் சார் சொன்னது போல் ஏற்கனவே இருக்கிறத விட பயங்கர ஒரு சென்ட்ரலைஸான கவர்மெண்ட்டை, ஒரு நேஷ்னல் கவர்மெண்ட்டை வந்து ஆதரிக்கிறது அவர்களுடைய ஒரு போக்காக இருக்கிறது.
இடையில் அவர் நிறைய விவாதங்களை இது போன்ற நிறைய விவாதங்களை எதிர்கொண்ட பிறகு இறுதியாக ஆற்றக்கூடிய உரையில், ஆகவே இன்றைய தினம் நிறைவேற்றப்பட இருக்கின்ற இந்த தீர்மானம் சரித்திர பிரசித்தி பெற்ற ஒரு தீர்மானம். திரு பழனிவேல் ராஜன் சொன்னதைப் போல சுடர் விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறோம். நம்மளுடைய மணலி அவர்கள் சொன்னதைப் போல இது எந்த ஒரு கட்சிக்கும் உரிய தீர்மானம் அல்ல. ஏன்னா மணலி சி கந்தசாமி அவர்கள் இது நீங்கள் உங்கள் கட்சிக்கு உரிமையுடையதாக கொண்டாடாதீர்கள், இது இந்த நாட்டிற்கு உரிமையுடைய ஒரு தீர்மானம் என்று சொல்கிறார். இதுதான் வரலாற்று பாதை என்று சொல்கிறார். அவர் அதை ஏற்றுக்கொண்டு இது ஒரு கட்சிக்கு உரிய தீர்மானம் அல்ல, தமிழகத்திலே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் உரிய தீர்மானம். இதை ஒரே கட்சிக்கு என்று எடுத்துக்கொண்டு இதை எங்கள் கட்சிக்கு உரியது என்று நாங்கள் வாதிட மாட்டோம். நான் மணலி போன்ற பெரியவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறேன். இது அனைவருக்கும் பொதுவான தீர்மானம். Tamil சமுதாயத்தை காக்க, இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை காக்க, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் உரிமைகளை காக்க, இந்தியாவிலேயே இருக்கிற மாநிலங்கள் சுயமரியாதையோடு வாழ இந்த தீர்மானம் மெத்தவும் பயன்படும். பொருளாதாரத்திலே வளமும் தன் சுயமரியாதை தன்மையிலே தன்னிகரற்ற நிலையும் அடையவும் உதவும். விட்டு கொடுத்து போகிற நேரத்தில் மத்திய சர்க்காருக்கு அடிமையாக இருக்க மாட்டோம், உறவுக்கு கை கொடுப்போம், அதே நேரத்தில் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கிற அளவில்தான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரால் இந்த மாமன்றத்திலே முன்மொழிந்த இந்த தீர்மானத்தை நீங்கள் எல்லோரும் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். இதுதான் அவர்களுக்கு அன்றைக்கு இருந்த ஒரு அரசியல் போக்கு. இப்போது முன்பு நிதியமைச்சராகவும் இப்பொழுது அமைச்சர்கள் இருக்கக்கூடிய PTR அவர்கள் முன்பு ஒரு முறை ஆங்கிலத்தில் ஒரு செய்தி தொலைக்காட்சிக்கு நேர்காணல் அளித்த பொழுது கூட செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்பதிலிருந்து தான் நாங்கள் ஸ்டேட் அட்டானமி என்பதை பற்றி பேசுகிறோம் என்று வாதிட்டிருந்தார். எனக்கு அப்பொழுது அது புதுமையாக இருந்தது. இப்பொழுது கலைஞர் அவர்களுடைய அந்த உரைகளை படிக்கும் பொழுது அது இயல்பான ஒரு சிந்தனை போக்குதான் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனால் அன்று தீர்மானத்தை ஆதரித்தவர்கள் எதிர்த்தவர்கள் வெவ்வேறு தரப்பார்கள். அன்று அந்த தீர்மானத்தை ஆதரித்தவர்கள் முஸ்லீம் லீக், ஃபார்வர்ட் பிளாக் இவர்கள் எல்லோரும் தான் அந்த தீர்மானத்தை, தமிழரசு கழகம் இவர்கள் தான் ஆதரித்தார்கள். ஏறக்குறைய முஸ்லீம் லீக்கையும் திமுகவையும் அன்று சட்டமன்றத்திலே நீங்கள் பிரிவினைவாதிகள், ஆகவே தான் இந்த தீர்மானத்தை ஒருவர் கொண்டு வருகிறார், இன்னொருவர் பிரிவினைவாதிகளாகிய நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்று காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து விமர்சனம் செய்தார்கள். அன்றைய தீர்மானம் பிரிவினைவாதம், தேச ஒருமைப்பாடு என்கிற புள்ளியை ஒட்டியும் அரசியலமைப்பை அப்படியே தான் பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பை திருத்தக்கூடாது என்கிற புள்ளியை ஒட்டியும் தான் பெரும்பகுதியான விவாதங்கள் நடந்தன. நீங்கள் பிரிவினைவாதிகளாக இருப்பதால் தான் அதிக அதிகாரங்களை இப்பொழுது கேட்கின்றீர்கள் என்கிற ஒரு விமர்சனத்தையும் தொடர்ச்சியாக முன்வைத்து விவாதித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த நிறைவுரையிலே கலைஞர் அவர்கள், நாங்கள் நேற்று பன்னீர்செல்வம் சார் அவர்களை ரோஜா முத்தையா நூலகத்தில் பார்க்கும் பொழுது கூட அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். அவர்கள் இத்தகைய ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக ஒரு அனுபவத்தை, ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்த, ஒரு 5 ஆண்டு காலம் 8 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அனுபவத்தை பெற்றிருந்தார்கள். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் என்ன என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை திட்டவட்டமாக அவர்களால் சுட்டிக்காட்ட முடிந்தது, எடுத்துரைக்க முடிந்தது என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதுபோல அந்த நிறைவுரையிலே எல்லா பிரச்சனைகளையும் அவர்கள் எடுத்து கூறினார்கள். இந்தந்த பிரச்சனைகளில் மக்கள் நல்வாழ்விற்கு தேவைப்படுகின்ற பிரச்சனைகளில் மாநில அரசாங்கங்கள் முடிவெடுக்க முடியாமல் போகின்ற காரணத்தினால் முற்போக்கான மாற்றங்களை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்த முடியாத நிலைமையில் மத்திய அரசாங்க அதிகாரங்கள் குறுக்கே நிற்பதனால்தான் நாங்கள் இத்தகைய ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறோம் என்று சொன்னார். ஏற்கனவே அந்த விவசாய தொழிலாளர்களுக்கான மனை குடியிருப்பு இதாகட்டும் அல்லது இந்த நில சீர்திருத்த சட்டமாகட்டும், இது போன்ற சட்டங்கள் மட்டுமல்லாமல் மிக முக்கியமான இன்னொரு சட்டத்தையும் கூட சட்டமன்ற உரையிலே அவர் சுட்டிக்காட்டுகின்றார். தொழிலாளர்களுக்கு தொழில் புரியும் நிறுவனங்களில் பங்கு என்கிற ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றி அனுப்புகிறது. அந்த சட்டத்திற்கு அனுமதி தராமல், எனக்கு தெரிந்து கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட அப்படியான சட்ட திருத்தங்களை கொண்டு வரவில்லை. அந்த சட்ட திருத்தத்திற்கு அன்றைக்கு இருந்த போக்குவரத்து கழகத்தை நாட்டுடைமையாக்கி அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கும் ஒரு பங்கு மூலதனம் இருக்க வேண்டும் என்கிற அத்தகைய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி அதை அனுப்பும் பொழுது அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் அன்று பதில் சொல்லவில்லை. திரும்பவும் நினைவுபடுத்தி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு கலைஞர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை வாங்கி அவர்கள் இது ரொம்ப புதுமையான திட்டமாக இருக்கிறது, முற்போக்காக இருக்கிறது என்றெல்லாம் பாராட்ட செய்கின்றார். ஆனால் பதில் மட்டும் வரவில்லை. அவர்கள் அதற்கு ஒரு நுட்ப காரணத்தை, தொழில்நுட்ப காரணத்தை மட்டும்தான் சொன்னார்கள். என்ன இது என்றால், அந்த சம்பளம் கொடுத்த பிறகு டிவிடெண்ட் ஃபண்ட் எதன் மீது வருமானம் வரி விதிப்பது? ஏனென்றால் அன்றைய முறையிலே இந்த கம்பெனி சட்டங்களில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பங்கு கொடுப்பதற்கான வழிவகைகள் இல்லை. அது சம்பளமாக கொடுக்கலாம். சம்பளமாக கொடுத்தா அதன் மீது வருமான வரி விதிக்க வேண்டும். இந்த டிவிடெண்ட் ஃபண்டை எப்படி கொடுக்கறது, அது மேலே எப்படி வருமான வரி போடுறது அப்படிங்கிறதுக்கான சரத்துகள் இல்லை. ஆகவே அதில் மாற்றம் செய்துவிட்டு அதற்கு பிறகு இதுக்கு அனுமதி கொடுப்பதா வேண்டாமா என்று யோசனை செய்யலாம் என்று அதை அப்படியே கிடப்பில் போட்டு விட்டார்கள். இதில் ஹண்டேலாம் விவாதிக்கிறார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறார். நீங்கள் என்ன விளக்கம் சொன்னாங்க அதை தெளிவாக முதல்ல சொல்லுங்கள், அவங்க ஏன் வேண்டான்னு சொன்னாங்க அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படிலாம் எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் சொன்ன பிறகு கூட அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள். இது போன்ற விவாதங்கள்லாம் நடந்தது. சரி, இன்று நிலைமை எவ்வளவோ மாறிவிட்டது.
இன்றைய நிலைமைகளை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். இரண்டு விதமான ஆராய்ச்சிகளை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒன்று கிறிஸ்டோபர் ஜெஃபலோவுடைய ஆராய்ச்சிகள், மற்றொன்று பார்த்தா சட்டர்ஜி அவர்களுடைய ஆராய்ச்சிகள். பார்த்தா சட்டர்ஜி இந்தியாவிலேயே ஒரு 50 ஆண்டு காலமாக இந்திய அரசியல் பற்றி அவர் ஆராய்ச்சி செய்து வருகின்றார். அவர் ஆராய்ச்சி செய்து வருகின்ற கடைசியாக அவர் எழுதிய நூல்களில் ஒன்று இந்த தேசியத்தின் உண்மைகளும் பொய்களும் என்கிற ஒரு நூல் தமிழில் வெளிவந்திருக்கிறது. இரண்டு பேராசிரியர்கள் அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அவருடைய மாணவர்கள் போல இருக்கிற இரண்டு பேராசிரியர்கள் அதை மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். ராஜன் குரை அவர்களும் ரவீந்திரன் ஸ்ரீராமச்சந்திரன் அவர்களும் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இந்த புத்தகம் வந்த பொழுதே பெரிய விவாதங்களை கிளப்பிய புயல். இவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பல்ல, 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு ஃபெரி ஆண்டர்சன் அவர்களுடைய இந்தியன் ஐடியாலஜி புத்தகம் வந்த பொழுது இவர்களெல்லாம் இந்திய அரசாங்கத்தை ஒரு வெளிநாட்டு ஆராய்ச்சிக்காரர் இவ்வாறு குறை சொல்கிறாரே என்று கடுமையாக கோவப்பட்டு அதற்கு மறுப்பெழுதிய பேராசிரியர்கள்தான். ஆனால் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய குடியரசு என்பது எவ்வளவு மோசமானதாக ஒரு சர்வதிகாரமாக மாறிவிட்டது. ஏனென்றால் அதற்கு முன்பு அவர்கள் வைத்திருந்த ஒரு கருத்து, இந்திய குடியரசு இந்தியன் ரிப்பப்ளிக் என்பது ஒரு புளூரலிஸ்டிக் ஒரு கல்ச்சுரல் எல்லாம் கொண்ட ஒரு பன்மைத்துவ பண்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடியரசு என்றுதான் அவர்கள் எல்லோரும் மதிப்பிட்டு இதை நாம் ஆதரிக்க வேண்டும், எவ்வளவு மோசமாக இருந்தாலும் கூட நாம் அதை ஆதரித்து எழுத வேண்டும் என்று அவர்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அதில் இன்று அது எவ்வாறு ஒரு வகுப்புவாதத்தினுடைய பார்ப்பன பனியா கும்பல்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த வகுப்புவாதத்தின் விளைவாக இந்திய குடியரசு சீர்குலைந்து அழிந்து போய்விட்டது என்பதை அவர் இந்த புத்தகத்திலேயே எழுதியிருக்கின்றார். அது அவரிடம் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஆனாலும் தென்னிந்தியாவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், அவர்கள் முன்வைத்த கருத்து சட்டங்கள் பற்றி இன்னமும் கூட அவர்கள் சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கிறார்கள். இவர்கள் ஒரு வேலை பிரிவினைவாதிகளோ என்று சொல்ல இருந்தாலும் அவர் புதிய இந்தியாவை கற்பனை செய்யும் பொழுது அவர் புதிய இந்தியா என்பது மக்கள் தொகுதிகளின் கூட்டாட்சி என்று அவர் சொல்லுகிறார். அப்படியான ஒரு இந்தியாவை நாம் கற்பனை செய்வோம் என்று கனவு காண்போம் என்று சொல்கிறார். அதே போல் ஜெஃபலோ அவர்களுடைய ஆராய்ச்சிகளில் எல்லாவற்றிலுமே கடைசியாக மோடி இந்தியா அல்லது மோடியை பற்றி செய்திருக்கக்கூடிய எல்லா ஆராய்ச்சிகளிலும் இந்திய அரசியல் பற்றி செய்திருக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் அண்மை காலமாக இந்த ஃபெடரல் என்பதற்கும் ஒரு ஒற்றை மயமான எத்னிக் ஸ்டேட் என்பதற்கும் இருக்கிற வித்தியாசங்களை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய குடியரசு ஒரு எத்னிக் ஸ்டேட்டாக மாறிவிட்டது, ஒரு ஒற்றை சர்வாதிகாரமாக மாறிவிட்டது என்பதை அவர் திரும்ப அழுத்தமாக தெளிவாக வலுவாக அரசியல் ஆய்வுகளின் மூலமாக எடுத்து கூறியிருக்கின்றார். இது மட்டுமில்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதி ஆய்வு என்று நாம் சொன்னோம்னால் பிரீத்திம் சிங் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் புரூக்ஸ் அந்த வளாகத்தில் இருக்கின்றார்.
அவர் எழுதியிருக்கக்கூடிய Federalism, Nationalism and Development, India and the Punjab Economy என்கிற ஒரு நூல், நல்ல ஒரு ஆராய்ச்சி நூல். அந்த நூலில் அவர் பஞ்சாப் தொடர்பாக நடந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சாபினுடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய பின்புலத்தில் இது ஒரு யூனியன் என்பது எவ்வாறு தோல்வி அடைந்துள்ளது, அவர்களுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்க இயலாமல் அது தோல்வி அடைந்துள்ளது. குறிப்பாக தொழில்துறையில் பின்தங்கி இருப்பதற்கும் விவசாயத்துறையில் ஒரு தேக்கமடைந்த, வேளாண் துறையில் ஒரு தேக்கமடைந்த நிலையில் இருப்பதற்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் தொடர்ச்சியான கொள்கைகளும் நிதி ஒதுக்கீடு முறைகளும் தான் காரணம் என்பதை ஒரு 70 ஆண்டுகால வரலாற்றின் பின்புலத்தில் தரவுகளின் ஊடாக அவர் எடுத்து இருக்கிறார். அந்த நூலை பற்றி ஒரு சுவையான விவாதம் Journal of Sikh and Punjab ஸ்டடீஸில் வெளிவந்தது. 3 பேராசிரியர்கள் அந்த நூல்கள் மீது கருத்துரைத்தார்கள். ஒருவர் இந்தியாவை சேர்ந்தவர், இருவர் வெளிநாட்டுக்காரர்கள். அதற்கு பிறகு அந்த புத்தகத்தின் தொடர்பாக ஒரு விவாதம் நடந்தது. மிக முக்கியமான ஒரு விவாதம், Did Indian Federalism Fail Punjab என்பதுதான் அந்த விவாதத்தினுடைய தலைப்பு. அவர்கள் கேள்விக்குறியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய இந்தியன் ஃபெடரலிசம் தோல்வி பஞ்சாபில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களிலும் தோல்வி அடைந்து விட்டது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் வடகிழக்கு மாநிலங்களில் எவ்வாறு இவர்கள் பிரச்சனைகளை கையாள்கிறார்கள் என்பது. CAA சட்டமாகட்டும் அல்லது மற்ற சட்ட முன்வடிவுகளாகட்டும், இவர்கள் எல்லாவற்றையும் வடகிழக்கு மாநிலங்களுடைய கோரிக்கையான மண்ணின் மைந்தர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை ஒரு மிகப்பெரிய வகுப்புவாத திட்டமாக மாற்றிவிட்டார்கள். ஏற்கனவே இருந்ததை விட மிக இரத்தக்களரியான ஒரு பிரச்சனைகளை மணிப்பூரில் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இதே போல் ஒவ்வொரு மாநிலத்திலும் அதனுடைய சமூக வாழ்க்கையிலாகட்டும் அல்லது அரசியல் பொருளாதார நிலைமைகளாகட்டும் வாழ்க்கை நிலைமைகளாகட்டும் அவர்கள் எல்லாம் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் தான் இத்தகைய கருத்தரங்கத்தை நடத்தினோம். இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றியவர்கள் இரண்டு போக்கினராக எனக்கு தெரிந்தார்கள். முதலாவது போக்கினர் ஒரு தரப்பினர், இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றியவர்கள் புனித பாண்டியன், ஆசிர் முகமது, அகமது நதீம் இவர்கள் எல்லோரும் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். ஏற்கனவே இப்போ குறிப்பாக புனித பாண்டியன் தோழர் அவர்கள் பேசும் பொழுது, ஏற்கனவே ஒரு கணிசமான அதிகாரங்கள் இருக்கின்றது, இங்கே பார்ப்பனர் அல்லாதார் தானே, நீங்கள் தானே பெரும்பான்மையான அதிகாரங்களை கையில் வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் எதற்காக இன்னும் கூடுதலான அதிகாரங்களை கேட்கின்றீர்கள், ஏற்கனவே வைத்திருக்கின்ற அதிகாரங்களை வைத்து என்ன மாற்றங்களை செய்திருக்கின்றீர்கள், அந்த மாற்றங்களை உங்களால் செய்ய முடிந்திருக்கிறதா? இது ஏற்கனவே சட்டமன்றத்தில் விவாதங்களின் பொழுதும் இந்த கேள்வி விவாதிக்கப்பட்டது. முழுமையான எதிர்பார்க்கின்ற மாற்றங்களை ஏற்படுத்த முடியவில்லை என்பது உண்மைதான், இன்னும் தீவிரமான மாற்றங்கள் நடக்கவில்லை என்பது உண்மைதான். அதே வேளையில் இந்த மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு மாநில அரசியல் கட்சிகள் ஒரு முன்னெடுப்பை அவர்கள் உளப்பூர்வமாக மேற்கொள்கிறார்கள். அவர்களிடம் அரசியல் பிரச்சனைகள் இருக்கின்றன, அவர்களிடம் ஊழல் இருக்கின்றன, இன்னும் பிற பிரச்சனைகள் இருக்கின்றன, இன்னும் எத்தனை எத்தனையோ நீங்கள் பிரச்சனைகளை சுட்டி காட்டலாம். இதையெல்லாம் கடந்து மாநில அரசியல் கட்சிகள் மிக முக்கியமான சமூக மாற்றங்களை முன்னெடுக்கிற பிரச்சனைகளை சமகால சமூக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிற தீர்வுகளையும் அரசியலையும் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்பதை கவனம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆசிர் அவர்களும் நதீம் அவர்களும் பேசும் பொழுது பொதுவாக ஆசிர் வந்து ஒரு நேஷனல் ஸ்டேட் என்கிற பிரேம்ஒர்க்கை பற்றி பேசினார். என்கிற சட்டகத்திலிருந்து, தேச அரசு என்கிற சட்டகத்திலிருந்து இங்கு சிறுபான்மையினர் என்பதற்கான பெரிய ஒடுக்குமுறைகள் எவ்வாறு நடைபெறுகின்றன. ஆகவே அண்மை எதிர்காலம் அவ்வளவு பிரகாசமாக இல்லை என்று அவர்கள் கருதுகின்றார்கள் போல தெரிகிறது. குறிப்பாக நதீம் அவர்கள் ஒரு வலதுசாரிகளின் ஃபெடரலிசம், ஒரு ரைட் விங் ஃபெடரலிசம் கூட சாத்தியம்தானே, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றதல்லவா? ஒரு ஃபெடரல், ஒரு மாநிலங்களுக்கு சுயாட்சி கொடுக்கும் பொழுது அந்த மாநிலங்கள் சிறுபான்மையினர் மீது கடும் ஒடுக்குமுறையை மேற்கொண்டால், மாநில அதிகாரங்கள் கொண்டால், குறிப்பாக இப்பொழுது தலித் அரசியல் தரப்பிலிருந்தும் அத்தகைய கேள்விகள் எழுந்து வந்திருக்கின்றன. அண்மையில் உள்ஒதுக்கீடு சம்பந்தமாக எழக்கூடிய விவாதங்களை கூட நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால், உள்ஒதுக்கீடு சம்பந்தமாக மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரத்தை கொடுக்கும் பொழுது அது சாதி இந்துக்களுடைய அரசாங்கமாக இருக்கிறதல்லவா, அதை எவ்வாறு நம்புவது என்கிற ஒரு கேள்வியை தோழர்கள் எழுப்புகின்றார்கள். தலித் தரப்பிலிருந்து அல்லது முஸ்லீம் அரசியல் தரப்பிலிருந்து அத்தகைய கேள்விகள் எழுப்புகின்றன. அதே போல தான் நதீம் அவர்களும் அத்தகைய ஒரு சந்தேகத்தை அவர்கள் எழுப்பினார்கள். இந்த விவாதம், நான் என்ன இந்த விவாதத்திற்கு என்னிடம் பெரிய பதில்கள் இல்லையானாலும் எனக்கு தோன்றுவது என்னவென்றால், இந்த ஸ்டேட் அட்டானமி என்பது அடிப்படையில் தேச அரசு சட்டகத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு முயற்சி என்று நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் முன்வைத்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது தேச அரசு என்கிற சட்டகத்திலிருந்து வெளியேறி அது ஒரு மக்கள் மயமான அரசு, அதிகார வர்க்கத்தை கடந்து ஒரு மக்கள் மயமான மக்கள் நல்வாழ்வு அரசியலை அரசை நோக்கி நகர்வதற்கான பெரிய முன்னெடுப்பு என்பது நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கான முஸ்திப்புகள் அவர்களிடம் இருந்தன. இன்று அதைத்தான் பன்னீர்செல்வம் சார் அவர்கள் நல்வாழ்வு தியாகம் என்கிற இரண்டு சட்டகங்களின் ஊடாக அந்த பிரச்சனைகளை அணுக முயன்றார். இவர்கள் ஒரு நல்வாழ்வை முன்மொழிந்து அதற்கான தீர்வுகளை முன்னெடுப்பதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரங்கள் இல்லை என்பது மட்டுமல்லாமல், அதற்கு மேலாக இந்த சுயமரியாதையோடு சமத்துவத்தோடு இந்திய மக்கள் தொகுதிகள் வாழ்வதற்கான ஒரு இடம் இந்திய குடியரசில் இல்லாமல் இருக்கின்றது. அது கட்டமைப்பு அளவில் பெரி ஆண்டர்சன் அவர்களெல்லாம் குறிப்பிட்டது போல அது பார்ப்பன பனியா அரசாங்கமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் வெளியூர் பார்ப்பன பனியாக்கள் வெளியூர் பேய்களை நம்புவதை விட உள்ளூர் பேய்களை பற்றி கொஞ்சம் நம்பிக்கையோடு அணுகலாம் என்று நினைக்கிறேன். உள்ளூர் பேய்களை கையாள்வது கூட நமக்கு சுலபமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசியவர்கள், இந்த போக்கு வலுப்பட வேண்டும் என்று பேசியவர்கள் சுபகுணராஜன், கௌதம்ராஜ், சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிக முக்கியமான இதையெல்லாம் முன்வைத்தார்கள். வாதங்களை எல்லாம் ஏன் இந்த காலத்திலும் அது மிக முக்கியமானதாக இருக்கின்றது என்பதை பற்றி எடுத்துரைத்தார்கள். அவை மிக முக்கியமான வாதங்கள் என்று நினைக்கிறேன். பிரவீன் அவர்களும் ஒரு நிதி அடிப்படையிலான ஒன்றிய அரசு வலுப்படுத்துவதற்கான காரணங்களாக கூறப்படுவது இந்த 70 ஆண்டு கால அனுபவத்தில் பொருளற்றவையாக ஆகியுள்ளன என்பதை எடுத்துரைத்தார். குறிப்பாக ராகுல் சிவசுப்பிரமணியம் அவர்கள் ambedkar இடம் இருந்த அரசு பற்றிய சிந்தனைகளை ஒரு சீர்பட தொகுத்து அவர் ஒரு மக்கள் மயமான அரசாங்கத்தை நோக்கி நகர்வதைத்தான் முன்னிறுத்தினார். அந்த சிந்தனை போக்கில் மாநில சுயாட்சிக்கு மிக முக்கியமான இடம் உண்டு என்பதை அவர் தெளிவாக எடுத்து விளக்கினார். இவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். இந்த உரை, இந்த விவாதங்கள், இந்த உரைகள் இவையெல்லாம் இந்த அரங்கோடு முடிந்து போய் விடக்கூடியவை அல்ல. இதற்கு வெளியில் தொடர்ச்சியாக நடக்க வேண்டியவை. இதைவிட பெரிய பல்கலைக்கழகங்களில், பெரிய கல்வி நிறுவனங்களில், பெரிய நூலகங்களில், மற்ற இடங்களில் நடக்க வேண்டியவை. இன்னும் பல பட பலரும் விரித்து பேச வேண்டியவை, தொடர்ந்து விவாதிக்க வேண்டியவை. நான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, இந்த அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் சொன்னார்கள் அல்லவா, இதையெல்லாம் அரசியல் மேதைகள் இன்னும் கூர்மையாக கவனமாக விவாதித்து நாட்டு மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்தப்பட வேண்டியவை. ஆகவே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவருமே இந்த பிரச்சனைகளில் ஆழமான கவனம் செலுத்துபவர்கள் என்று நான் நம்புகிறேன். இதை நீங்கள் கேட்க மட்டும் வரவில்லை, இதை பற்றி ஆழமான விவாதங்களை உருவாக்குவதற்காகவும் நீங்கள் இங்கு கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் ஆழமாக நம்புகிறேன். ஆகவே இதை பற்றிய தொடர்ச்சியான விவாதங்கள் நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய அவா. நீங்கள் அத்தகைய தொடர்ச்சியான விவாதங்களை முன்னெடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த கருத்தரங்கம் தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை எங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதி அனுப்பலாம். oodattam@gmail.com. இந்த கருத்தரங்கத்தில் ஆற்றப்பட்ட உரைகளும் நடைபெற்ற விவாதங்களும் ஒரு புத்தகமாக தொகுத்து வெளிவர இருக்கின்றது. அந்த புத்தகத்திலும் உங்களுடைய கருத்துக்கள் இடம்பெறும். அதே போல் இந்த நீங்கள் அனுப்புகிற கருத்துக்களும் விவாதங்களும் எங்களுடைய வலைப்பூவில் பிரசுரிப்போம், வெளியிடுவோம். அதனால் கலந்து கொண்ட அனைவருக்கும், இதில் பங்கேற்று உரையாடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கின்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.